NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா sani peyarchi palangal. sani peyarchi palangal பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? sani peyarchi எப்போ நடக்குதுன்னு பார்த்தோம்னா வர்ற மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sani peyarchi நடக்கும். அதாவது சனிக்கிழமை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்க சனி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கிரகம். நவகிரகங்களே ஒம்பது கிரகங்களே ஒரு முக்கியமான கிரகம் சொல்லலாம். sani peyarchi வந்தாலே ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம் வந்துடும். பயமும் பதட்டம் இருக்கிறத பார்க்க முடியுது. என்ன காரணம்னா அவர் வந்து முதன்மையான நவகிரகங்கள்லேயே பார்த்திங்கன்னா முதன்மையான பாவ கிரகம். பாவத்தை செய்யக்கூடிய கிரகம் சனி தான். தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி தான். துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி சனியை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் சனி வந்து நல்லதும் பண்ணிடாது, எல்லாத்துக்கும் சனி வந்து கெட்டதும் பண்ணிடாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் சனி இருக்கிற அமைப்பு பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். இப்போ sani peyarchi நடக்க போகுது. வர மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி sani peyarchi வரப்போகுது. கும்பராசியில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு குருவோட வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார். அப்போ குருவோட வீட்டுக்கு சனி போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அப்போ கெட்ட கிரகம், ஒரு இயற்கை பாவ கிரகம், கெட்ட கிரகம் ஒரு சுபரோட வீடு. ஒரு கெட்டவன் வந்து நல்லவனோட வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவார்? எல்லாமே நம்ம பார்த்துருவோம் நம்ம இந்த பதிவில், சரிங்களா? ஏன்னா சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான பாவ கிரகம். அதாவது சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம் சொல்லுவாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகமே சனி தான். அதனால தான் சனியினால வந்து பார்த்திங்கன்னா கர்ம காரகன் சொல்கிறாங்க. கர்ம காரகன் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் கொடுக்குற கிரகம், ஆயில கொடுக்குற கிரகம் சனி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வேர்வையால் நல்லா உழைச்சி சம்பாதிக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகத்தில் சனி இருக்கு, நல்ல பாசிட்டிவாக நல்ல ஒரு அமைப்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். சனி வந்து பார்த்திங்கன்னா கெட்டது பண்ணுவார், கெட்டது பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் சனி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தவறான வழிக்கு போகிறது, தவறான பாதைக்கு போகிறது, இந்த கஞ்சத்தனப்படுறது, அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, வயித்தெரிச்சல் படுவாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாமே சனி தான். சனி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா சனி கண்டிப்பாக நல்லது பண்ணிட்டு போவார். சனி கெட்ட கிரகத்தோடு சேர்ந்து, பாவ கிரகத்தோடு சேர்ந்து லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ இந்த மாதிரி சில சிக்கலான ஒரு அமைப்புலலாம் இருந்துச்சுன்னா சனி கடுமையான கொடுமையான பலன்களை கொடுக்க முடியுது. அதில் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி அந்த அமைப்பில் கொடுக்கும். அதனால தான் ஒரு சில பேர்த்துக்கு sani peyarchi வந்தாலே பயப்படுறாங்க. சனி வந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சிருமோ, வாழ்க்கையை அவ்வளோதான், சனி நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடும், சனி நம்ம வாழ்க்கையை தொலைச்சி விட்டுரும், நம்ம வாழ்க்கையை முடிச்சு விட்டுறனால ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா சனி sani peyarchiனால ஒரு சில பேருக்கு பயம் வந்துடுது. ஏன்னா ஒரு கெட்ட கிரகம், ஒரு பாவ கிரகம்.
நம்பர் ஒன் பாவகிரகம். இப்போ குரு வந்து எப்படி முதன்மையான சுபகிரகம் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சனி முதன்மையான பாவகிரகம். நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி வர்ற இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். சனி வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ண போகிறாரா, இல்லை கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை சனி ஒரு சில பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைக்குமா அமைக்காதா, இல்லை அவங்க லைஃப் வந்து அப்படியே தான் இருக்குமா, இல்லை மேலும் ஏதாவது பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், கண்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வருமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை சனி கொடுப்பாரா, பெரும் பொருள் பணவரவு, தனவரவு, இல்லை வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகம், வெளிநாட்டு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு வந்து நம்ம சனி பெயர்ச்சி வச்சு நம்ம சொல்ல முடியும். சனி இருக்கிற இடத்த பொறுத்து. சரிங்களா? சனி வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாகவே ஜென்ரலாக எல்லா ராசிக்கும் சரிங்க, பன்னெண்டு ராசிக்கும் சரி, சனி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம் மூணு ஆறு பத்து பதினொன்று, அது பத்தாம் இடத்தை விட மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல சனி வந்துட்டாலே ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். என்ன காரணம்னா உபஜயஸ்தானம் அந்த மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல சனி வந்துச்சுன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அது எந்தெந்த ராசிக்குன்னு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? துலாம் ராசி உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி யோ யோகாதிபதி, ராஜயோகாதிபதி கிரகமாக வருவார். அதாவது உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் அதிபதியாகவும் அஞ்சாம் அதிபதியாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவார். துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து முழுமையான ஒரு ராஜயோகாதிபதி கிரகம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு. வர்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ சனி வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறார். அஞ்சாம் இடத்துல இருக்க சனி ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு யோகமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். துலாம் ராசி நேயர்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லிடலாங்க. என்ன காரணம்னா ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம், ஒரு லக்கை கொடுக்குற கிரகம் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு உபஜயஸ்தானத்துக்கு ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்துக்கு போகிறது ஒரு அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. ஆறாம் இடங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு கொடுக்குற இடம், எடு எதிர்ப்பை கொடுக்குற இடம். இப்போ அந்த இடத்துக்கு வந்து சனி போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். என்ன காரணம்னா சனிங்கிறது ஒரு பாவ கிரகம், துன்பத்தை கொடுக்குற கிரகம், பிரச்சனை கொடுக்குற கிரகம். அப்போ ஆறாம் இடத்துக்கு போச்சுன்னா வியாதி இல்லாமல் பண்ணுவார், கடன் இல்லாமல் பண்ணுவார், நோய் இல்லாமல் பண்ணுவார், எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணுவார். இதெல்லாமே சனி ஆறாம் இடத்துக்கு போகிறனால நிச்சயமாக பண்ணுவார். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு ஒரு பாவ கிரகம், இப்போ ரெண்டு பாவ கிரகமெல்லாம் சேர்ந்துச்சுன்னா ஆறாம் இடத்தை கம்ப்ளீட்டாக கெடுத்துரும். கடன் இருக்கும், நோய் இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும். இப்போ ஒரு தனிச்ச கிரகம் இப்போ வந்து சனி ஆறாம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. அது குருவோட வீட்டுக்கு போகிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சேஃப்டின்னு சொல்லிடலாம். அப்போ ஆறாம் இடத்துக்கு சனி போகிறனால நிறைய கடன் வச்சுருக்கேங்க சார், கடன் மேலே கடனாக இருக்குது, தற்கொலை பண்ண தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு எங்களுக்கு எண்ணங்கள் போகுது, மைண்டே சரியில்லை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல, தூங்கியே நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு, கடன் தொல்லை தான் அதிகமாக இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனையாக போயிட்டுருக்கு, சுற்றி எதிரி இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தான் இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளியே வருவீங்க. எதிரி தொல்லை உங்களை விட்டு விலக போகுது. எதிரி அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எதிரி உங்களை விட்டு விலகிடுவாங்க. உடம்புல ஏதாவது வியாதி இருந்துச்சுன்னா உங்கள் உடம்புல இருக்க வியாதி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். இல்லைன்னா உடம்புல இருக்க வியாதி முழுமையாக உங்களை விட்டு விலகிடும். கடன் தொல்லை இருந்து இருந்துச்சுன்னா கூட அந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர போகிறீங்க. ஒரு சில பேர் முழுசாக வெளியே வந்துடுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக போகுது, கடன் சுமையை குறைச்சிக்க போகிறீங்க. இது எல்லாமே இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி நிச்சயமாக அந்த அமைப்பை கண்டிப்பாக கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். கவலையப்படாதீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு உருவாகும். ஏன்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார், அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார். அப்போ வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உங்களுக்கு கிடைக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. நான் டூ வீலர் வச்சிருக்கேங்க சார், டூ வீலர் அடிக்கடி வண்டி வாகனத்தில் ரிப்பேர் வச்சுட்டே இருக்குது, நான் கார் வாங்கலான்ட்டு இருக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்க டூ வீலர் வச்சிருக்கவங்க கார் வாங்க போகிறீங்க. இல்லை பழைய கார் வச்சிருக்கவங்க புதுசாக இன்னொரு கார் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். Second hand two wheeler four wheeler வாங்குறது, இதெல்லாமே இந்த அமைப்பு இந்த சனி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். மாதம் மாதம் அந்த இஎம்ஐ பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்காது. இஎம்ஐ பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் கூட அதை சமாளிச்சிருவீங்க. கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண போகிறீங்க. கழுத்தை நெரிக்கிற அளவு கடனுங்க சார், நிம்மதி இல்லை, நிம்மதியே சுத்தமாக கிடையாது, தூங்கிய பல மாசமாச்சு, வருஷ கணக்காச்சுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நிம்மதியான தூக்கம் வரும். கடனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக க கடன் ஒரு மனுஷனுக்கு பணப்பிரச்சனை கடன் இல்லாமல் இருந்துச்சுனாலே, பணப்பிரச்சனை இல்லாமல் இருந்து கடன் தொல்லை கம்மியாச்சுனாலே மனுஷனுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை நல்லபடியாக துலாம் ராசி நேயர்கள், எல்லா துலாம் ராசி நேயர்களும் பயன்படுத்திக்கிங்க. ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு தரமான ஒரு காலகட்டமாக இந்த sani peyarchi உங்களுக்கு அமையும். சரிங்களா? அப்போ வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, லேண்டு வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி சனி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறனால இந்த பூர்வீக சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் கிடைக்கும். இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இருக்குது. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு பாதிப்பு வரும். ஏன்னா நாலாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு, போகிறனால அம்மாவோட ஹெல்த்தில் மட்டும் ஒரு சில பேர்த்துக்கு பாதிப்பு வரும். ஆனால் எல்லாத்துக்கும் அதே மாதிரி வந்துடும் சொல்லிட முடியாது. அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்காங்களோ, என்ன கர்மாவில் பிறந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் கூடுதல் குறைவாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஆனால் மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த sani peyarchi துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான sani peyarchi அவங்களுக்கு இருக்கும். அதனால் கவலையப்படாதீங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது எல்லாமே உங்களுக்கு அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த சனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வருமானம் வரும். முக்கியமாக சொல்லப்போனால் வருமானம் வரும். ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிக்கு உங்களுக்கு இருந்த அந்த மன உளைச்சல் கம்மியாக போகுது. ஒரு சில பேர்த்துக்கு வேலையே மாற்ற போகிறீங்க. இருக்கிற கம்மியான சம்பளத்துக்கு வாங்கிட்டு இருந்தவங்கள பாருங்கள், இன்னொரு வேலைக்கு போய் நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போக போகிறீங்க.
அந்த வேலையிலிருந்த அந்த மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாமே உங்களை விட்டு விலகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துலாம் ராசி நேயர்களுக்கு அமைய போதுங்க. பயன்படுத்திக்கங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நட்சத்திரமாக வேணால் இருக்கலாம். துலாம் ராசியில் நீங்கள் சித்திரை நட்சத்திரமாக இருக்கலாம், விசாக நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை சுவாதி நட்சத்திரமாக இருக்கலாம். உங்களுக்கு நல்லது நடக்க போகுது இந்த காலகட்டம். சரிங்களா? அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு அருமையாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்து என்னென்னு பார்ப்போம். ஆனால் இந்த சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லா துலாம் ராசி நேயர்களுக்கும் ஒரு யோகத்தை தரக்கூடிய சனி பயிற்சியாக தான் இருக்கும். என்ன காரணம்னா அவர் ஆறாம் இடமான ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில் உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறனால கண்டிப்பாக இந்த சனி வந்து உங்களுக்கு வெற்றி தான் கொடுக்க போகிறாரு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த எதிர்ப்புகள், அந்த போராட்டம் இதெல்லாமே உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வருமானம் வரும், பணம் வரும், நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? கேட்ட கடன், கேட்ட உதவியும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நல்லபடியாக அந்த சனி பயிற்சியை கொண்டு போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க தான் போகுது. சரிங்களா? வீட்லேயே உட்காந்து நம்ம வீட்டிலேயே படுத்தவங்க கதவு பூட்டிகிட்டு இருந்தால் அதிர்ஷ்டம் நம்மளுக்கு தேடி வராது. நம்மளாக முயற்சி பண்ணாதான் அந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த நேரம் வந்துச்சுன்னா அந்த டைமை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. ஒரு அருமையான ஒரு சனி பயிற்சி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.